அருள் பிரபஞ்ச உயிரோசை ஒலித்தெதிரொலிக்கும் அற்புத இறை வேளை. இறை பிரபஞ்ச நிலைகளெல்லாம் தன் கரமதிலிருந்து அருளாற்றலை தாரை வார்க்கும் அற்புத பிரம்ம முகூர்த்த நல் நாழிகை வேளைதனில் இறை சபையின் ஏற்றம் கொண்டு உயர்நிலைதனை தன்னகம் தாங்கி நிற்கும் அச்சபை ஆசானுக்கு அவ்வை நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம். உயிரணுக்கள் உள்கூறுகளை உயர்நிலையில் வைத்தாளுகின்ற அற்புத பிரபஞ்ச சூட்சமத்தை தன்னகம் இருந்து தன்னை நாடுவோர்க்கு வழங்கி நிற்கும் அற்புத இறை சபை ஆசானின் நிலை கொண்டு அவன் உயர் நிலை கண்டு உள்ளூர அவனுள் பயணிப்போர் யாவருக்கும் அவ்வை நல் துவக்க ஆசிகள், நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உறவது தொடர்வது, உறவது தொடர்வது பூவுலகில் உள்ளூர உள் நிலை கொண்டு அதனை நினைத்து ஆண்டு வலம் வருகின்ற நல்மாந்தர்கள் நிலைதனில் அவ்வுறவது எதுவென்று உணர்ந்து நல்லுறவை கண்டு வலம் வரும் மாந்தர்களாய் வலம் வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல் ஆசிகள் வழங்குகின்றோம். உயர்காலம் வாசிக்காலம் நோக்கி அற்புத நற்பயணம் கொண்டு வரும் சபை. இச்சபை நல்யுகம் தர்மயுகம் மாறுவதற்குரிய மாறி நிற்பதற்குரிய மாற்றிக் கொள்வதற்குரிய அற்புத பணிதனை செய்து வருகின்ற அப்பணியோடு தன்னை அர்ப்பணிக்கும் நற்சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஒவ்வொரு நொடி பொழுதும் இறையாசிகள் பெறுகின்ற சபையோர்களுக்கு எவ்வேளையும் அவரவர் உள்ளிருந்து அருள்நிலையாய் சித்தனவன் ஆசிகள் வழங்கிக் கொண்டிருக்கின்றான் இறையாற்றலோடு. இறை கணங்களெல்லாம், பிரபஞ்ச இறைமகா சித்த கணங்களெல்லாம் சபையிலிருந்து இயல்பு கொடிமரத்தின் மூலமாக தாரை வார்க்கும் அற்புத ஆற்றல் தனை பெற்று மகிழ்வோர் யாவரும் சச்சங்க நிகழ்வுதனில் அற்புதமாக ஆசிகளை கேட்டு பெற்று மகிழ்வோர் யாவரும் இறை சபை தொடர்பாளர்கள் என்று அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். ஒவ்வொரு இல் சபைகளிலும் நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகளுக்குள் இருக்கும் சூட்சமம், அச்சூட்சமம் அதை உயர்நிலையாய் உணர்ந்து கொண்டு உள்ளூர வலம் வரும் சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகாசபையின் அதி உன்னத உயர்நிலை கொண்ட முதன்மை சீடர்கள் என்ற அவ்வை ஆசி வழங்குகின்றோம். இறை பெருமகா நூல் என்பது, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது அவனவன் உள்ளுக்குள் இருக்கின்ற அற்புதமான சரணாகதி நிலை, உண்மை நிலை, உண்மையை உண்மையாய் உணர்நிலைக்குள் வைத்து சபையாளும் ஆசானுக்குள் தங்கி நிற்கும் நிலை, அவனை உள் தக்க வைக்கும் நிலை, அந்நிலை கொண்டவனுக்கே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது அற்புதமாய் உள்ளிருந்து அவன் அறியா நிலையில் அருள் நிலையாய் இறை நிலையாய் வெளிவரும் என்று அவ்வை உணர்த்துகின்றோம். அவ்வுணர்வென்பது அவன் அறியாது, அவன் தெரியாது உள்ளுக்குள் சுடர்விடும், உள்ளுக்குள் அருள் நிலையாய் சுடர்விடும் ஜோதி நிலை என்று அவ்வை விளக்குகின்றோம். அதனறியா, அதன் தன்மை அறியா நிலை கொண்ட மாந்தர்கள் சீடர்கள் யாவரும் அந்நிலைக்குரிய முயற்சிகளில் நிச்சயமாய் செல்லாது அற்புதமாக சரணாகதியோடு அவரவர் நற்பணிகளை ஆற்றி வருகின்ற பொழுது நூலினுடைய அற்புத நிலை என்பது, ஆதி கைலாய இறை பிரபஞ்ச பேழையினுடைய அற்புத பொலிவென்பது அவனுள் ஜோதியாய் காணலாம் என்ற அவ்வை நல்லாசிகள் வழங்கி அற்புதம் நிகழும் இவ்வேளைதனில், பிரம்ம முகூர்த்த வேளைதனில் இத்துணை ஆற்றலையும் தன்னகம் கொண்டிருக்கும் இறை சபை ஆசானுக்கு அவ்வை நித்திய நல் நாள் துவக்க ஆசிகளும் அவன் சீடர்கள் யாவருக்கும் அருள் பிரபஞ்ச ஆசிகளும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.